தமிழ்நாட்டில் 2030ஆம் ஆண்டுக்குள் $1 டிரில்லியன் பொருளாதார மாநிலம் என்ற இலக்கை அடைய முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான திராவிட மாடல் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதனால் தமிழ்நாட்டில் புதியதொரு தொழிற் புரட்சி நடந்து கொண்டு வருகிறது. அதற்கு சான்றாக ஏராளமான தொழில் நிறுவனங்கள் கடந்த 3 ஆண்டுகளாக தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றன. உலகளாவிய நிறுவனங்களை தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதைப் போல தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களையும் தொழில் முனைவோர்களாக்க தீவிரம் காட்டி வருகிறது திராவிட மாடல் அரசு. அதன்படி தமிழ்நாடு அரசின் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் இயங்கி வரும் Startup TN Tamilnadu புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கமானது தமிழ்நாட்டினை புத்தொழில் நிறுவனங்களுக்கேற்ற சூழமைவு கொண்ட உலகின் சிறந்த இடங்களில் ஒன்றாக உருவாக்க வேண்டும் என்ற இலக்குடன் தொலைநோக்கு பார்வையோடு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. புத்தொழில் முனைவோர்களுக்கு நிதி உதவி, ஆலோசனைகள், உயர்திறன் தொழிற் பயிற்சிகள் வழங்குதல், முதலீட்டாளர்கள் இணைப்பு, உலகளாவிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருதல் என பல தளங்களிலும் இயங்கி வருகின்றது. Startup TN தற்போது Startup தமிழா என்ற நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து வருகிறது. Startup தமிழா என்பது ஒரு தனித்துவமான தொலைக்காட்சி ரியாலிட்டி நிகழ்ச்சியாகும். அந்த வகையில் மதுரையில் Startup தமிழா என்னும் reality show நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் Startup Tamilnadu நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான சிவராஜா ராமநாதன் தலைமை வகித்தார். தொழிலதிபர் தைரோகேர் வேலுமணி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் தொழில்துறையின் Balachander, Faisal Ahmed, startup Tamilnadu Madurai திட்ட ஒருங்கிணைப்பாளர் வினோத் உள்ளிட்டோர் பங்கேற்று உரையாற்றினர். நிகழ்ச்சியில் ஏராளமான புத்தாக்க தொழில் முனைவோரும் பங்கேற்றனர். இளைய தலைமுறையினர் பலருக்கும் தொழில் முனைவோர்களாக உருவாக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் போதிய விழிப்புணர்வு இல்லாதது, வழிகாட்டுதல்கள், முதலீடு பெறுவதில் சிரமம் என பல தடைகள் உள்ளன. எனவே ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் வழியாக இளைஞர்களுக்கு புத்தாக்க கண்டுபிடிப்பு, புத்தொழில் முதலீடு திரட்டுதல் குறித்த விழிப்புணர்வினை வழங்குவதுடன் உலகளாவிய முதலீட்டாளர்களிடையே தமிழ்நாட்டு புத்தொழில் நிறுவனங்களை முறையாக அறிமுகம் செய்வதன் மூலம் அந்நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான முதலீடுகளை பெற ஆதரவளிப்பதும் இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கங்களாகும்.
Startup தமிழா அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி வந்து தொலைக்காட்சியில் வரப்போகக்கூடிய ஒரு Startup நிறுவனங்களுக்கு எப்படி முதலீடு செய்கிறது, அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது, அது சார்ந்த ஒரு நிகழ்ச்சி. இது வந்து குறிப்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து இரண்டு நோக்கங்களுக்காக பண்ணது. ஒன்று வந்து நம்மளுடைய இளைஞர்கள் பெரும்பாலும் வேலை தேடும் ஒரு மன பக்குவத்தில் இருக்காங்க, ஒரு மனப்பாங்கில் இருக்காங்க. பெற்றோர்களும் வந்து அந்த ஒரு பாதுகாப்பு அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை கருதி, அந்த சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு மன ஓட்டத்தில் இவங்களை வந்து ஒரு சுயமாக ஒரு தொழில் செய்ய நினைச்சாங்கன்னா, ஒரு தொழில் முனைவு நோக்கம் இருந்ததுன்னா அதில் பெருசாக வந்து ஊக்கப்படுத்துறது இல்லை. அப்போது இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம நாட்டில், நம்ம மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் முனைவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை வந்து இளைஞர்கள் பயன்படுத்திக்கணும். அந்த வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு அறிமுகப்படுத்துறதுக்கும் அது சார்ந்த உதவிகளை செய்கிறதுக்கும் ஒரு தொலைக்காட்சி மூலமாக ஒரு நிகழ்ச்சி தான் இந்த Startup thamizha. அதை இப்போ வந்து எல்லா இடங்கள்லையும் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இன்னும் ஒரு 3-4 மாதங்களில் வந்து அது குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும்.
மக்களை எளிதில் சென்றடைய பயன்படும் ஊடகமாக உள்ள தொலைக்காட்சி வழியே புத்தொழில் முனைவோர்களையும் முதலீட்டாளர்களையும் இணைக்கும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ள Startup thamizha ரியாலிட்டி நிகழ்ச்சியானது மாநிலத்தில் புத்தொழில் முதலீட்டு கலாச்சாரத்தினை மேம்படுத்த பெரிதும் உதவுகிறது. இந்த முயற்சி புத்தொழில் நிறுவனங்களுக்கு முதலீடுகளை ஈர்க்க உதவுவதுடன் முதலீட்டாளர்களுக்கும் நவீன முதலீட்டு வாய்ப்புகளை அறிந்து கொள்ளவும் உதவியாக இருக்கும் என்றார் Startup Tamilnadu நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான சிவராஜா ராமநாதன்.
இது வரைக்கும் மொத்தமாக ஒரு 1600 பேர்கிட்ட இதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அதிலிருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கடைசியாக வந்து ஒரு 50 நிறுவனங்களை வந்து இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு முதலீட்டாளர்கள் முன்னிலையில் அதை பிச் பண்ணுறதுக்கான ஒரு திட்டம் இருக்குது. ஒரு $1 trillion US 2030 அப்படிங்கிறது வந்து மாண்புமிகு முதல்வர்களுடைய இலக்கு, பொருளாதார இலக்கு. Startup innovation அப்படிங்கிறது வந்து ஒரு தனி பிரிவு அல்ல, தொழில்துறையுடைய அடுத்த கட்டம், ஒரு எவல்யூஷன் சொல்லுவாங்க, ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி. ஏன்னா தொழில்நுட்பங்களும் புதிய சிந்தனைகளும் புத்தாக்கங்களும் சேர்ந்தது தான் இந்த ஸ்டார்ட் அப்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல். அப்போது இன்னைக்கு வந்து ஒரு தொழில் வளர்ச்சிக்கு, தொழில்துறை வளர்ச்சிக்கு, தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இந்த Startup கலாச்சாரம் மிக முக்கியம். அதனால இது வந்து கண்டிப்பான முறையில் அந்த 1 trillion economy அப்படிங்கிற அந்த கோலுக்கு வந்து இது ஒரு இன்றியமையாத ஒரு முயற்சி.
தமிழ்நாடு அரசு நடவடிக்கைகளால் அடுத்த சில ஆண்டுகளில் தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கையில் நாட்டிலேயே முதலிடத்தை தமிழ்நாடு பிடிக்கும் என்றும் $1 டிரில்லியன் பொருளாதார மாநிலம் என்ற இலக்கை நிச்சயம் எட்ட முடியும் என்றும் கூறினார் தொழிலதிபர் தைரோ கேர் வேலுமணி.
வேலை கொடுப்பவர்கள் குறைவு, வேலை தேடுபவர்கள் அதிகம். இதை மாற்றி வேலை கொடுப்பவர்களும் நிறைய வரணும் அப்படிங்கிறது தான் அரசாங்கனுடைய நோக்கமாகவும் இருக்க வேண்டும். அது நினைச்சு ஒரு அரசு ஆணை பிறப்பித்ததால் தொழில் அதிபர்கள் உருவாவதில்லை. அதற்கு உண்டான ஒரு எக்கோ சிஸ்டத்தை கிரியேட் பண்ணணும். I think Tamilnadu இந்த கடந்த 10 வருஷத்துல மிகச்சிறப்பான முறையில் முன்னேறி இருக்குது. நம்பர் ஆஃப் ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் தமிழ்நாடு ரொம்ப குறைவாக இருந்தது. இந்த ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப அதிகமாக வந்திருக்குது.
Startup தரவரிசை பட்டியலில் கடந்த ஆட்சி காலத்தில் 2018இல் கடைசி தரவரிசையில் இருந்த தமிழ்நாடு திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த 3 ஆண்டுகளாக முதலிடத்தில் உள்ளது. 2021ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட Startup நிறுவனங்களின் எண்ணிக்கை 2032ஆக இருந்த நிலையில் தற்பொழுது 4 மடங்கு அதிகரித்து 8416ஆக உயர்ந்துள்ளது. இதில் மகளிர் ஸ்டார்ட் அப்களின் எண்ணிக்கை 2021ஆம் ஆண்டில் 966ஆக இருந்த நிலையில் தற்பொழுது 3 மடங்கு அதிகரித்து 3163ஆக உயர்ந்துள்ளது. இதுவே திராவிட மாடல் அரசு நிகழ்த்திய பாய்ச்சலுக்கு சான்றாகும். டான்சீட் புத்தொழில் ஆதார நிதி, பட்டியலினத்தவர் பழங்குடியினர் தொழில் நிதியம், லான்ச் பேட் நிகழ்வுகள் என ஒட்டுமொத்தமாக அரசு முன்னெடுத்த மறுசீரமைப்பு முயற்சிகளாலேயே தமிழ்நாடு இன்று சிகரத்தில் அமர்ந்துள்ளது.